ஒரு 2021ல திமுக ஆட்சிக்கு வருது.
ம்.
ஐயா மு க ஸ்டாலின் தான் வந்து முதலமைச்சர் ஆறாங்க. இங்க பக்கத்துல இருக்க வெண்ணாறு இருக்குல்ல, வெண்ணாறுல வந்து பார்வையிடுறாங்க.
ம். ம்.
பார்வையிட்டு அது வந்து தூர்வாரத்துக்கு 110 கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க.
சரி.
ஆனா வெண்ணாத்து பாலத்துக்கு வரைக்கும் கூட தூர்வாரல. வாரி போட்டு எனக்கு என்னமோ வந்து முதல் இடத்துல நான் கட்சி வந்துருமோ அப்படின்ற எண்ணங்கள் எனக்கு இருக்கு.
என்னது? கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அதுக்கான வேகம் நம்ம ஓட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோ, அது நமக்கு போதும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசு கிடையாது. எது அண்ணா திமுக, அண்ணா திமுக யார் வச்சிருக்கிறாங்க அப்படின்ற பிரச்சனை முன்னாள் வரைக்கும்.
ம். ஆமா.
நேத்து ஒரு ஆள் கிளப்பி விட்டுருக்கான், அண்ணா திமுகவில் இருக்கவங்க வந்து யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி கிளப்பி அது இன்னைக்கு.
ஐயய்ய!
உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்லு, என்ன இது இன்னைக்கு?
இன்னைக்கு எங்க மாமாவை பத்தி தான் பேச போறோம்.
மனோஜயா?
மனோஜ் தான் பத்தி பேச போறோம்.
ஆ
என் மாமா வந்து விதவிதமான கோயில்களுக்கு போட்டு அப்படின்னு பாட்ட ஆரம்பிச்சு முடிக்கிற மாதிரி இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன் பாருங்க.
ம்
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்து தம்பி தங்கைமார்களுக்கு வந்து வாய் இல்லைன்னா கட்சியே வளராது.
ம்
வாய் டைலாக் சொல்லுவாங்க தெரியுமா, வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா. அந்த மாதிரி நம்ம கட்சி ரொம்பவும் மட்டமா பேசியிருக்காங்க எங்க மாமா.
ம்
அவனை பத்தி ஏதாவது பேசணும்னே அப்படின்னு வந்திருக்கேன் நான்.
ம் ம்
நீங்களும் பேசி ஆகணும், பேசுங்கன்னு சொல்ல வரேன்.
ம் அதாவது அது ஒரு நாய், அது பேசுனா அதை தூக்கிக்கிட்டு வந்து நீ எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற. தம்பி, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு வாய் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நாய் சொல்லுதுன்னு நீ அதை பேய் மாதிரி தூக்கி கொண்டு வந்து என்கிட்ட நிப்பாட்டிட்டு இது என்ன சொல்றேன்னு கேட்டின்னு வச்சுக்கேன்.
ம். ம். ம்.
சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து பேசணுன்ற அவசியமே இல்லை, சில இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். இவன் இன்னைக்கு பேசியிருக்கிறான்னா என்னத்தை பத்தி பேசியிருக்கிறான்? அண்ணன் நம்ம தம்பிகளுக்கு அண்ணனுங்களுக்கு வந்து வெறும் வாய் தான் இருக்குன்னா அந்த வாயை வச்சு நாங்கள் என்ன செய்யறோம்னா மக்களுக்கு தேவையான ஒரு நல்ல கருத்துக்கள் நம்ம சொல்றோம், நம்ம செயற்பாட்டு வரைவுகள் நம்ம சொல்றோம், மக்களுக்காக வந்து நம்ம வந்து போராடுறோம் இந்த களத்துல நின்னு. இது வரைக்கும் இவனை எங்கேயும் நீ பார்த்துருக்கிறியா?
இந்த பையன் நான் பார்த்ததே இல்லைங்கிறேன்.
இருட்டுல என்னைக்காவது இந்த முக்காடு எதுவும் போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு சந்து கந்துகளை ஏறி குதிக்கிற வேலையை தான் இவன் பார்த்துருப்பானே தவிர இவன் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்து பேசுற அளவுக்கு இவனுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது.
ஆடு. கண்டிப்பா.
அதனால இவனை வந்து நம்ம ஒரு பெருசா எடுக்கணுன்ற அவசியமும் கிடையாது. என்னத்துக்கு நம்ம வந்து பேச வேண்டியதா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எல்லாத்தையும் நம்ம வந்து கடந்துட்டு போயிட முடியல.
ம்.
ஏன்னா இப்ப தேர்தல் நேரம் நெருங்கிடுது. அண்ணனை வந்து அடிக்கடி மாமா மாமாங்கிறான், இவங்க அக்கா எங்கன்னா அப்புறம் கேட்டுற ஒரு சூழல் ஆகி போடும். நான் அதை வந்து தினமும் வந்து ரொம்ப மரியாதையை நம்ம போயிட்டு இருக்கோம்னா அதோட விட்டுறணும்.
ம். ம்.
அதை விட்டுட்டு இல்லை இந்த மாமா பையங்கிறான், அவனை மாமா பையங்கிறான், இவன் யாரா அவன்? இவன் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பக்கெட்டையில வந்து ஆல்பம் வச்சுட்டு இருக்க மாதிரி இருந்துக்கிட்டு இவன் உட்காந்துக்கிட்டு அவனை மாமாங்கிறான் இவனை மாமாங்கிறான்.
அந்த மாமா.
நான் தம்பி மனோஜ், நண்பன் மனோஜ், தம்பி அண்ணன் உறவுன்னு நான் சொல்லி பேசுறேன்னா நான் எப்படி அதே போல தான் அடுத்தவனை பார்ப்பேன்.
இவன் என்ன செய்யறான், வரவங்க எல்லாம் நல்லவர்களா நின்றுட்டு இருக்கிறவங்க, மக்களுக்காக மண்ணுக்காக அதாவது முன்னேற்றர்களா வந்து நின்றுட்டு இருக்கிற அண்ணன் சீமானெல்லாம் மாமா அது இதுன்றான்.
ம்.
அது இவனுக்கு ஏதாவது ஒரு திட்டம் இருக்கும். அதே சமயங்கள்ல அந்த திட்டங்கள் இருந்தாலும் அண்ணன் வந்து சிக்க மாட்டாரு.
ம்.
நம்மளும் அதே போலதான். அதனால இதெல்லாம் கடந்துட்டு நமக்கான தேர்தலுக்கான வேலைகள் நிறைய இருக்குது. இப்போ நம்ம வந்து அதை வச்சு என்ன நம்ம வந்து பேச வேண்டியதா இருக்குன்னா, ஆக்கப்பூர்வமா திமுகவை எதிர்க்கலையா அப்படின்னு அவன் கேட்கறான். இவன் திமுகவுக்கு வந்து சொம்பு தூக்கிட்டு இருக்கிற பையன் இவன் சொல்லிட்டு இருக்கான் திமுகவை எதிர்க்கணுமா, நாங்க எதிர்க்கிறோட நீங்க ஒன்றும் எதிர்த்துற போறது கிடையாது.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
வாயை வச்சு என்ன கேட்டான்னு அவன் கேட்டான்ல, நான் சொல்றேன் பாரு, ஒரு 2021 திமுக ஆட்சிக்கு வருது, ஐயா மு க ஸ்டாலின் தான் வந்து முதலமைச்சர் ஆறாங்க.
ஆ. ம்.
இங்க பக்கத்துல இருக்க வெண்ணாறு இருக்குல்ல, வெண்ணாறுல வந்து பார்வையிடுறாங்க.
ம். ம்.
பார்வையிட்டு அது வந்து தூர்வாரத்துக்கு 110 கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க.
ம். சரி.
ஆனா வெண்ணாத்து பாலத்துக்கு வரைக்கும் கூட தூர்வாரல, வாரி போட்டுக்கிட்டாங்க போல இருக்கு.
என்னது?
அதை நான் வந்து
ஒதுக்குறாங்க, அவ்வளவுதான், ஒதுக்குறாங்க. ஒதுக்குனாங்க.
ஒதுக்குனாங்க. அது எங்க ஒதுக்குனாங்கன்னு தெரியல, தூர்வாரல.
ஆ. ஆ.
திருப்பி வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வேளாண் பட்ஜெட் ஒன்று போட்டாங்க பாரு, நிதிநிலை அறிக்கைன்னு.
ம். ஆமா ஆமா.
அதுலயும் 110 கோடி ரூபா ஒதுக்கிறாங்க.
ஆ.
அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா அதுலயும் தூர்வார போறாங்களாம்.
ஆ.
அப்ப இதெல்லாம் பத்தி நம்ம பேசுறது எதை வச்சு பேசுறோம், இந்த வாயை வச்சுதான் பேசுறோம்.
ம்.
அது ஏதாவது ஒரு பேசுறதுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு வச்சுக்க, அதுக்குன்னு தூக்கிட்டு ஓடியாந்துட வேண்டியது. அதனால அதை கடந்துரு, வேற என்ன.
பைத்தியம் மாதிரி ரொம்ப பைத்தியம், முத்தி போன பைத்தியம் எப்படி பேசுமோ அதே மாதிரியே தான் பேசிட்டு இருக்காங்க மாமா.
அது வந்து பைத்தியங்கிறதெல்லாம் வந்து சொல்லி அவங்கள வந்து நம்ம வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது, தப்பு அது.
அது உண்மைதான், உண்மை. தப்பு தப்பு.
இவன் வந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்டை வச்சுக்கிட்டு அங்கே வந்து பேசுறான் பாரு, பெரியாரை பத்தி பேசுறாங்க, திராவிடத்தை பத்தி பேசுறாங்க, திராவிட கழகத்தை பத்தி பேசுறாங்க.
ம்.
என்னைக்கு பேசுறாங்க, எதுல பேசுனாங்க,
வேற விஷயத்தை பத்தி இன்ன வரையும் பேசியே பார்த்தது இல்லைண்ணா நானு.
தெரிஞ்சதானடா பேசுவான், அது தெரியல.
அது உண்மைதான், அது உண்மைதான், அது உண்மைதான்.
அதனால அதை விட்டுட்டு நமக்கான வேலைகள் நிறைய இருக்குது. இந்த தேர்தல் வந்து நமக்கான போர்க்களம் மாதிரி இருக்குது.
ம்.
இதுல பல நல்ல கருத்துக்கள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. இதை வந்து டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதில் போகலாம் பேசுறான்.
ம்.
நம்ம இதெல்லாம் வந்து பேசிடக்கூடாதுன்னு நம்ம வந்து விலகி போனோம்னாலும் எதுக்கு இதை நம்ம வந்து பேசக்கூடிய சூழல் இருக்குன்னா, இதை நம்மளும் விலகி போயிட்டோம்னு வச்சுக்க, தொடர்ந்து இதே போல ஏதாவது ஒரு அவதூறுகள் போட்டுக்கிட்டே இருப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவன் பேசும்போது சொல்றான் பாரு, இப்ப நண்பன் துரைமுருகன் இருக்கானே, துரைமுருகன் வந்து கட்சி வந்து உடைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாரு, மாமா பையன், அவனுக்கு எல்லா பையனும் கிளம்பிட்டு இருக்கிய.
ம். ம். ம்.
துரையே அதெல்லாம் ஒத்துக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும், karunanidhi யோட துரைமுருகன் பெரிய ஆளு கிடையாது, அம்மையார் ஜெயலலிதாவோட துரைமுருகன் பெரிய ஆளு கிடையாது, இங்க இவங்க தலைவர் இருக்காரு, இவங்களோட துரைமுருகன் பெரிய ஆளு கிடையாது.
ஆமா ஆமா ஆமா. கிடையாது. ஆமா.
அப்ப இது எல்லாமே தெரியும்ல.
ம்.
துரைமுருகன் வந்து அவரு அன்னைக்கு அவன் பேசும்போது சொல்றாப்புல, இல்லைங்க நான் வந்து என் குடும்பத்தை நான் அப்படி செய்வானா அப்படின்னு அவரே சொல்றாப்புல.
ம். ம். ஆமா, கண்டிப்பா.
அப்ப என்னன்னா இவனுங்களுக்கு ஒரு எண்ணம், இது இப்பெல்லாம் நடந்துடணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, அதை கொண்டாந்து வெளியில சொல்றான்.
ம்.
ஒரு வேளை அப்படி யாராவது இவனே ஒருத்தனை செட் பண்ணி வச்சிருந்தாலும் கூட, இவன் செட் பண்ணி வச்சிருக்கிறான் பாரு, அந்த செட் பண்ணி வச்சிருக்கிறவன் உடைக்கிற அளவுக்கு சீமான் ஒண்ணு வந்து வலுவில இருந்தும் போயிடல, இவன் செட் பண்ற ஆள் வந்து அவ்வளவு பெரிய வலிமையான ஆளும் கிடையாது.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அதை விட்டுடலாம்.
இவன் எதை நினைக்கிறான் பாரு, அதெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறான்.
ம்
நமக்கு வெளியூர்ல வெளிநாடுகள்ல இருந்து முழுமையும் எப்படியாவது இந்த மண்ணை வந்து நம்ம மீட்கணும், நாம் தமிழர் கட்சி வெல்லணும் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம உறவுகள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அதுக்கான வேலையை நம்ம வந்து பார்க்கணும். இவன் வந்து வாயை வாடகைக்கு விடுறது இதெல்லாம் இவனுக்கு பொழப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
இவங்க என்ன வாயை மட்டும் வாடகைக்கு விட்டாங்க, லூலுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
எல்லாத்தையுமே தான் வச்சுட்டு இருக்காங்க.
அதனால அதை விட்டுருவோம்.
ம் ம்
விட்டுட்டு நமக்கான வேலைகள் இன்னும் 2 மாசம்.
ம்
ஆனா அதே சமயத்துல ஏதாவது வந்து இவனுங்க வந்து பேசிக்கிட்டு இந்த குறுக்க மார்க்க ஓடிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்க, அவனுங்க வந்து நம்ம வண்டியில ஏற்றுவோம்.
ஆ கண்டிப்பா ஏத்தியே தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
அது அவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து கடந்தெல்லாம் போயிட்டுலாம் இருக்க முடியாது.
ம் கடந்தெல்லாம் போக முடியாது.
அது அடுத்தது வேற என்ன இருக்குது இன்னைக்கு?
ஆமா. இல்ல இல்ல, இந்த தேர்தல் வேற நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கு.
ம்
இன்னும் அடுத்த மாசம் நெருங்கிட்டு வந்துருக்கு.
ஆமா.
இன்னும் 2 மாசம் தான் காலங்கள் தான் இருக்கிறது.
ம் ம் ம்
இந்த டைம்ல வந்து மத்த மத்த கட்சி, அதாவது அதிமுக, தேமுதிக, நம் திமுக, நம்ம நாம் தமிழர் கட்சி, இந்த ஒரு நிலைப்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் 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 தம்பி, எல்லாரும் வந்து சீட்டு பிடிக்கிறதுக்காக வந்து வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல அந்த சீட்டு கொடுக்கறதுக்கே வந்து பணம் வாங்கிட்டு இருக்கதான் கொடுக்குறாங்க.
ம் ம் ஆ
நான் யார்கிட்ட போய் சேர்றது, நான் யார்கிட்ட போய் சேர்றது, இந்த பஸ்ல இடம் போற மாதிரி தான் இருக்கு.
ஆ ம் ம்
கேட்டா கூட்டணி இல்லாம நாங்க வந்து வெல்ல முடியாதுங்கிறாங்க. அந்த லட்சணத்துல இத்தனை ஆண்டுகள் வந்து இவங்க திராவிடத்தை வச்சு நடத்திட்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஒன்று செய்து சரி சமமா 20 பெண்கள் 20 ஆண்களை தேர்தலில் நம்ம வந்து வேட்பாளர் நிப்பாட்டுறோம். அந்த நிப்பாட்டுறதுங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய துணிச்சல்.
ம்
அந்த நிப்பாட்டுறதும் இல்லாம அவங்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு தகுதியோட நம்ம நிப்பாட்டுறோங்கிறத பார்த்து இன்னைக்கு அலறான்.
ம்
இப்போ அவங்களுக்கு ஆதரவு வந்து பேசிட்டு இருப்பாரு பாரு, அந்த காமாட்சி நாயுடுன்னு ஒரு ஐயா, அவர் மேற்கொண்டு என்ன சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி வந்து 2வது இடத்துல வருங்கிறாரு.
ம் ஆமா. ம்
அவர் வாயிலே 2வது இடத்துல வரும்னா எனக்கு என்னமோ வந்து முதல் இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்துருமோ அப்படின்ற எண்ணங்கள் எனக்கு இருக்கு.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அப்போ அதுக்கான வேகம் நம்ம ஓட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோ, அது நமக்கு போதும். இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசு கிடையாது. எது அதிமுக, அதிமுக யார் வச்சிருக்கிறாங்க அப்படின்ற பிரச்சனை முன்னாள் வரைக்கும்.
ம் ஆமா.
நேற்று ஒரு ஆள் கிளப்பி விட்டுருக்கான், அதிமுகவில் இருக்கவங்க வந்து யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி கிளப்பி அது இன்னைக்கு முழுவதும் ஒரு ஒருத்தவங்களை பெட்டிஷன் கொடுத்துட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஐயய்ய. ஆ ஆ
அது அதிமுகங்கிறது இன்னமும் என்ன திமுகங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு தம்பி.
அது ரைட்டு. ம்
அது வந்து திமுகவில் வந்து அடகு வச்சுட்டாங்க.
ம்
இன்னமும் என்னன்னா ஏதோ ஒரு டெண்டர் ஒன்று எடுக்கிறாங்களா, திமுகவே ஒரு டெண்டர் ஒன்று கொடுத்துருவாங்க, இந்தாப்பா உனக்கு பங்கு இதை வச்சுக்கணும்னா அவங்க வாங்கிட்டு அவங்க பாட்டு போயிட வேண்டியதுதான்.
ம் ஆ ம்
தம்பி, இது வந்து எடப்பாடியாரே இதை வந்து விரும்புறாரான்னு தெரியல.
ம்
ஏன்னா அதிமுக வந்து வெல்லக்கூடிய வேலையை அவங்க வந்து இது வரைக்கும் செய்யல. அவங்க மாவட்ட செயலாளர் எல்லாம் போட்டிருக்காங்க பாரு, நிறைய மாவட்ட செயலாளர்கள்.
செய்யல.
இப்போ வந்து திருச்சி மாவட்ட செயலாளர் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து திமுகவில் அவங்களோட வந்து பார்ட்னராக தான் இருப்பாரு. அதே போல ஒவ்வொரு பகுதியிலுமே அப்படிதான் இருக்கிறாங்க.
ஓ அப்படி. ஆ
பல பகுதியை எடுத்தீங்கன்னா நான் வந்து பேர்லாம் வந்து கேட்டீங்கன்னா சொல்ல தயாரா இருக்கிறேன். டெண்டர் எடுக்கிறாங்கல்ல, டெண்டர் எடுத்துக்கிட்டு திமுக காசு வாங்கிட்டு தான் உட்காந்துருக்குறாங்க.
ம் ஆளுக்கு 50-50. ஆ ஆ
50-50 அவ்வளவுதான். அப்ப பங்குதாரர்களை உட்காந்துருக்கவன் எப்படி ஜெயிப்பான்?
கண்டிப்பா
ஜெயிச்சு மக்களுக்கு எதுவுமே செய்யாம கெட்ட பேர் வாங்குறதோட ஜெயிக்காமையே காசு வாங்கிட்டு போயிட்டு இன்னைக்கு திமுக அந்த வேலையை வந்து செட் பண்ணி வச்சுக்குது.
கண்டிப்பா. மணி மணி மணின்ட்டு. ம்.
அண்ணா திமுகவுல பல பேர் இந்த வேலையை பாக்குறாங்க.
ம்.
அந்த அப்பாவி தொண்டர்கள் வந்து தவிச்சு நிக்கிறாங்கல்ல, அந்த தவிச்சு நிக்கிறவங்க நாம் தமிழர் தான் வாக்கு செலுத்துவாங்க.
அவங்கதான்.
ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு பார்க்கும்போது ஏதோ ஒரு மாறுதல் தேவைப்படுது அப்படின்னு அவங்க நிற்கும் போது பார்த்தா அது வந்து மாறுதல் வந்து நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது.
கண்டிப்பா.
அதே போல நீ வந்து bjp எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய விஷயமெல்லாம் நீ பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அதாவது சொல்லுவாங்கல்ல, உலகம் முழுவதுக்குமே நீ ராஜா வந்தாலும் வீட்டுக்கு வந்து மாவண்டாம்பாங்கல்ல, அது போல இவங்க வந்து India முழுவதும் கிங்கா இருந்தாலும் இங்க வந்து சிங்கு தான்.
சிங்கு தான்.
யாராவது யார்ட்டையாவது வந்து ஒரு சிங்கு போட்டா மட்டும் தான் இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்கும்.
அதான் நடக்கும்.
ஆனா வளரலையா அப்படின்னு கேட்டா வளருது, கிராமங்கள்ல இருக்கு.
ம்.
அதை வளர்க்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா அதை எதுக்குறாப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த திமுக, இந்த திராவிட கட்சிகள், இவங்க தான் வளர்க்குறாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அதுக்கு உண்டான வேலைகள் முழுமையே இவங்க தான் செஞ்சு தராங்க. நான் வேணா இன்னைக்கும் சொல்றேனே, இந்த தேர்தல் வருது இல்ல, இந்த தேர்தலையும் நீ பாரு, எழுதி வச்சுக்க, bjp எங்கெல்லாம் நிக்குதோ அங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேட்பாளர்களை தான் கூடுமான வரைக்கும் திமுக போடும்.
ம்.
இது வரைக்கும் அதான் செஞ்சிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
அதனால வந்து bjp முடிஞ்சு போச்சு, காங்கிரஸ்ங்கிறது இருக்கா என்னன்னு தெரியல.
இல்ல காங்கிரஸும் திமுகவோட கூட்டணி பேசுறதுக்கு வந்திருக்காங்களே இப்ப இன்னைய நியூஸ்.
அது அப்பப்போ எந்திரிச்சு உட்காந்து இப்படி எந்திரிக்கும் போது தெரியும் congress, ரைட் உட்காரு உட்காருன்னு.
இல்ல இல்ல இருந்தாலும் வந்து அவங்களுடைய நெருங்கிய சொந்தம் இல்லையா அது congress திமுகவோட நெருங்கிய சொந்தம் இல்லையா?
அது எனக்கு நினைவு நிறையா இருக்குது. இல்ல, ஒரு தேர்தல் வந்தோடனே மறந்துடுற ஆள நான்.
அததான் நானும் சொல்ல வரேன்.
ஏன்னா நான் வந்து எனக்கெல்லாம் நல்ல சூடு சொரணை, நல்ல மான வெக்கம், சூடு சொரணை எல்லாமே நமக்கு இருக்குது.
கண்டிப்பா.
ஒரு தேர்தலில் வந்து நீ வந்து நடந்ததை எல்லாத்தையும் மறந்துட்டு கூட நட்பு கேடாய் முடியும்னு சொல்லி ஐயா karunanidhi சொல்லுவார், இவர் வந்து வெளியில போவாங்க, திருப்பி வந்து நீங்க வந்து சேர்த்துக்குவீங்க, சேர்த்துக்கிட்டு வந்து congress தான் இந்த நாட்டுக்கு முக்கியம்னு சொல்லுவீங்க.
ஆமா.
bjp எதிர்க்கணும்னா congress தான் வேணும்னா அப்போ நீ எதுக்கு இங்க?
கண்டிப்பா.
கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பாரு, congress தான் ஆட்சியில் இருக்குது. ஏன் தண்ணி கொண்டு வந்துட முடியுமா உன்னால?
முடியுமா?
அப்ப எதுக்கு இங்க பக்கத்து மாநிலத்துல ஒண்ணும் முடியலங்கும் போது நீ வந்து இதோட எட்டி வச்சு டெல்லியில வச்சு நீ என்ன செய்ய போற? இல்ல டெல்லி தலைமை என்ன சொல்லியிருக்குது இது வரைக்கும்? இல்ல இல்ல நீங்க வந்து tamilnadu தண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்குதா? தம்பி, எக்காரணத்தை கொண்டு congress இந்த மண்ணுக்கு தேவையில்ல தம்பி. இந்த மண்ணுக்கு வந்து காட்டுக்கருவியும் தேவையில்ல, congress தேவையில்ல. அதுல நீ எப்பவும் தெளிவா இரு.
அவர் ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காரு வந்து India கூட்டணி வந்து மாபெரும் வெற்றி பெறும், உள்ள சாதனை படைக்கும் அரசியல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. India கூட்டணின்னு ஒண்ணு இருக்கா எனக்கு தெரியல. அதுதான்
இல்ல தங்கம், இப்ப நம்ம வந்து
எனக்கு அதுதான் கேட்கணும்.
அவங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்களே, அவங்க வந்து இருக்கிறது எல்லாமே சிறப்பாக நடக்குது சிறப்பாக நடக்குதுங்கிறாங்க.
ம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ வந்து தலைவர் கலைஞர் எல்லாம் இருந்தாங்கல்ல, அவர் என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா மக்களோட மக்கள் நின்று பார்ப்பாரு, என்ன நடக்குது எது நடக்குதுன்னு, அதை வந்து எடுத்து பேசுவார்.
ம். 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 ம்.
இவர் என்ன செய்யறாரு, எழுதி கொடுக்கறத தான் நிறைய பேசுற மாதிரி தான் இருக்கு.
அது சரி.
என்னடா இந்த பக்கம் பாரு, 4 நாளைக்கு முன்னாடி கலைவாணர் அரங்கத்துல மக்களுடன் முதல்வர்னு ஸ்டாலின் ஐயா நின்றுக்கிட்டு எல்லாருக்கும் வேலைலாம் தாரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து மக்கள் எல்லாம் ரொம்ப வந்து நல்லா இருக்கிறாங்க அப்படிலாம் பேசுறாரு.
ம். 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 சரி.
அதே நாள் அன்னைக்கு தான் வெளியில வந்து இந்த கண் பார்வையற்றவர்னு சொல்லுவாங்க, அடுத்த மாற்றுத்திறனாளின்னு சொல்லுவீங்கல்ல, அவங்க வந்து சாலையில் நின்று போராடுறாங்க.
ம். ஆமா போராடுறாங்க. ஆமா போராட்டம் போராட்டம் பண்றாங்க. ஆமா.
எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னா, நாங்க முதல்வரை சந்திச்சு ஒரு கோரிக்கை வைக்கணும்னு.
ம்.
நீங்க கோரிக்கை நிறைவேற்றுங்க, இல்லை அதை வந்து காலம் கடத்துங்க, அது அடுத்தது.
ஆனா சந்திக்கணும் முதல்ல.
ஆனா சந்திக்கல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, சர்வசாதாரணமா எல்லாரும் நான் சந்திக்கிறேன், இப்ப பாருங்க இப்ப கூட எல்லாரும் நான் தந்துகிட்டு இருக்கேன்னா அங்க மேடையில் நின்று பேசுறாரு.
ம். ம். ம்.
அப்ப இவருக்கு வந்து இங்க நாட்டுல நடக்கிறது என்ன நடக்குது, யாரை போய் நம்ம சந்திக்கிறோம், எதுவுமே தெரியல தம்பி.
எழுதி கொடுக்கறத அப்படியே பேசிடுறாரு.
அப்படியே வந்து பேசுறாரு. எனக்கு வந்து அதுதான் தோணுது, இது வந்து மக்களுக்கான முதல்வரா இருப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து 100 நாள் வரைக்கும் நம்ம வந்து நம்பணும்.
ம்.
ஆனா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை.
இல்ல.
அதுதான் இப்போ வந்து தெரியுது.
ம்.
வேற என்ன வேணும் உனக்கு?
வேற வந்து நம்ம கமலஹாசன் சிவகார்த்திகேயன் இருவரும் சேர்ந்து நடித்த அமரன் படத்தோட டீசர் வந்திருக்கு.
ம் ம்
அந்த நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த படத்தோட டீசர் இப்ப வந்து இப்ப சினிமா தான் பெரிய முக்கியம் இப்ப தேர்தல் நெருங்க நெருங்க. ஏன்னா இவங்க பண்ற பண்ணுவ அதுல வந்து இஸ்லாமிய மக்களை வந்து சித்தரிச்சு பேசியிருக்காரு கமலஹாசன், சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நாடு முழுவதுமா இதுவே ஒரு போராட்டமா நடந்துகிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் உருவ பொம்மையா இருக்கிறது, கமலஹாசன் உருவ பொம்மையா இருக்கிறது, இதெல்லாம் பிரச்சனையா இன்னும் நான் கேட்க வரேன். இப்ப இப்போதைய நிலைமைக்கு இது பிரச்சனையா?
இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா, இது இவ்வளவு நேரம் உட்காந்து நான் உன்கிட்ட கேட்டு நீ கேள்வி கேட்கறத பதில் சொல்றங்கிறதுக்காக என்ன சிவகார்த்திகேயன் அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை.
ம்.
நான் பார்க்குறது என்னன்னா, இன்னைக்கு வந்து பூண்டு விலை எவ்வளோ இருந்துச்சு, 2 மாதம் முன்னாடி பூண்டு விலை எவ்வளோ இருந்துச்சுன்னு நான் பார்த்தேன்.
ம். ம்.
சிலிண்டர் விலை எவ்வளோ இருந்துச்சு, எவ்வளோ சிலிண்டர் விலைன்னு நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா போய் நான் வந்து பேசும்போது இவங்களாட்ட சொம்பு தூக்கிட்டு போக முடியாது.
ம்.
நான் கருத்தை வந்து எடுத்து வைக்கணும், ஆதாரத்தோட எடுத்து வைக்கணும். அது இல்லாமல் நான் ஊடகவியலாளருங்கும் போது ஏற்கனவே நம்ம என்ன செய்திகள் பண்ணியிருக்கிறோம், அதோட இது இன்னைக்கு என்ன நீட்சியா என்னென்ன இருந்துகிட்டு இருக்குது, சமூக நீதினா என்னன்னு அதை நான் பார்க்கணும்.
ம்.
இந்த வீதியில வந்து நாதியத்தை போய் நாப்பில் என்ன கத்திட்டு நடக்கிறதெல்லாம் பார்க்க முடியாது. இது வந்து ஒரு பிசினஸ் ஸ்டாட்டிக்ஸாக கூட இருந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால எனக்கு இது தேவையில்லை. கமலஹாசன் பெரிய புரட்சியாளர், இவங்க வந்து சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஏதாவது கிளப்பி விடாத, அதை விட்டுரு, விட்டுட்டு வேற ஏதாவது இருக்கா?
ஆமா. இல்ல இல்ல வேற எதுவும் கிடையாது. இப்போதே இன்னைய செய்தி வந்து இதுதான், இன்றைய செய்தி இதுதான்.
சரி சரி, நன்றி, வணக்கம்.
ஓகேங்களா? வணக்கம்.